ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது VinuS Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலை கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி உங்கள் பொன்னான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உள்ளளவும் உன் நினைவே. நினைவு நான்கு. ஒரு மணி நேரம் கடந்திருக்கும். சட்டென அவன் விழிகள் அருகிலிருந்த போன் பூத்துக்கு செல்ல அதை கண்டவனுக்கு பழைய நினைவுகள் அனுமதி என்று வந்து அலைமோதியது. கிட்டத்தட்ட பதினான்கு வயது குறைந்தது போல இருந்தது அவனுக்கு. இதழ்களில் மெல்லிய வெக்க புன்னகை செய்தவாறே பின்னந்தலையை கோதும் போதே அவன் விழிகளும் விரல்களும் வேலை நிறுத்தம் செய்திருந்தது. ஆம், அவனின் வெக்கத்திற்கு சொந்தக்காரி சற்று தொலைவில் அவனை நோக்கி புன்னகை செய்தவாறு வந்து கொண்டிருந்தாள். மிக அழகான சிவப்பு வண்ண மென்பட்டு புடவை அணிந்து அவள் இடைவரையில் உள்ள கூந்தலை தளர்வாக பின்னி பூச்சூடி அதை முன்னிட்டு அவள் கோதுமை நிறத்திற்கு எடுப்பாக மூக்கில் சிவப்பு வண்ண சிறு மூக்குத்தியும் காதில் டெம்பிள் ஸ்டோன் சிவப்பு முத்து பதித்த ஜிமிக்கியும் கையில் சிவப்பும் பச்சையும் கலந்த பிளேன் கண்ணாடி வளையலும் கழுத்தை ஒட்டினால் போல் மெலிதான தங்க சங்கிலியும் அணிந்து அழகிகளே பொறாமை கொள்ளும் அந்த பேரழகி பூரித்த புன்னகையோடு அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அவளை கண்டதும் அவன் இதய துடிப்பு அருகில் இருப்பவர்களுக்கு கேட்கும் வண்ணம் துள்ளி குதித்து துடித்து கொண்டிருந்தது. இவன் பார்வை மாற்றத்தையும் நடவடிக்கையும் தூரத்தில் இருந்தாலும் அபியின் கண்களுக்கு தப்பவில்லை. அவன் அருகில் வந்த புதியவளோ, சாரிலா, செத்த நாளி எடுத்து சீக்கிரம் வந்துட்டேளா என்றாள். அவனிடம் பதிலில்லை. மென் புன்னகை செய்தவாறு அவன் அருகில் வந்து அமர்ந்தவள் ஒரு சில நொடி அவனையும் அவன் கண்களை முற்று நோக்கியவள், இன்னைக்காவது குழந்தைய அழைச்சிட்டு வந்திருக்கலாமே, போன தடவை அழைச்சிட்டு வரதா சொன்னேன் என்றாள். அவள் நீல விழிகளை சுழித்து பொய்யாக முறைத்தவாறு. இமைக்க மறந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான் இலக்கியன். இலா, ஏன் அப்படி பாக்குறேள்? எல்லாம் நம்மளையே பாக்குறது போல தோன்றுறது நேக்கு என்றாள் விழிகளை உருட்டியவாறு. ஐயோ ராதா, உன் கண்ணை அப்படி சொல்லட்டாதடி என்று எண்ணியவன், பாக்கட்டுமே, அதனால என்ன, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு பிரச்சனைனா சொல்ல இடத்த மாத்திரலாம் என்றான். நேக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சொல்லப்போனா இங்கேதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று உணர்ச்சி பொங்க அந்த ரயில் நிலையத்தின் காற்றை கண்களை மூடி ஆழ்ந்து சுவாசித்து கொண்டே அவள் கூற, உம் என்று இதழ்களை வளைத்தவனை நோக்கி, வாரச்ச உங்க ஆத்துக்கார்ட்ட சொன்னேலா, அவ என்ன சொன்னா, எதுவும் தப்பா எடுக்க மாட்டாதானே என்றாள். சொல்லல, ஆனா அவ தெரிஞ்சுப்பா, அதை பத்தி நீ கவலைப்படாத, ரெண்டு நாள் கோவமா இருப்பா, மூணாவது நாள் சரியாயிடுவா என்றான் கண்களை சிமிட்டியவாறு. மௌனமாக இருந்தவளோ சிறிது நொடிக்கு பிறகு, உம் இலா, தப்பா எடுக்காதே, இனி நாம இப்படி மீட் பண்ண வேண்டாமே, நேக்கு என்னவோ இது சரியா தோன்றல நீங்க ஆத்துக்காரி குழந்தை குடும்பம்னு சந்தோஷமா வாழணும் அதான் என்று இழுத்தாள். அவனிடம் பதில் இல்லை. உறுத்து விழித்தவனை நோக்கி, இப்படி சட்டுன்னு கோவப்படாதேல், கொஞ்சம் அவளையும் யோசிச்சு பாருங்கோ என்றவளை எதுவும் கூறாமல் அவன் முறைக்க, அச்சச்சோ கோவப்பட்டேலா, மன்னிச்சிருங்கோ, சாரி என்றாள் அவள் இரு காதையும் பற்றி உள் சென்ற குரலாக. ஆஹாவென சிரித்து இலக்கினோ, ராதா நீ இன்னும் மாறவே இல்லையாடி, நான் நிஜமா கோவமா இருக்கேன்னு நடிக்கிறேன்னு கூடவா உனக்கு தெரியல என்றவன் என்னவோ சொல்லுவேன். ம் அபிஷ்டு என்று அவள் முன்னந்தலை தட்டினான். ஆ அடிக்காதில் வலிக்கிறது என்று தலையை தடவியவள் அவனை ஏறிட்டு, ஏதோ மாமி பாஷை பேசாதடி, கடுப்பா இருக்குன்னு சொல்லுவேன், இப்போ நீங்களே பேசுறளே என்றாள். என்ன செய்ய, கழுதைக்கு வாக்கப்பட்ட கத்திதானே என்று அவன் கூற வந்த வார்த்தைகளை விழுங்கியவனின் முகம் சுருங்கியது. கவிழ்ந்திருந்த அவன் நாடியை பற்றி நிமிர்த்தியவள், நீங்க கழுதைக்கு வாக்கப்படணும்னு ஆசைப்படல அதுதான் என்றவளின் இதழ் அருகே கையை கொண்டு சென்றவன் போதும் என்று சைகை செய்ய, பிளீஸ் ராதா, இதுக்கு மேலே ஏதாவது பேசிடாத, என்னால தாங்க முடியாது என்றான் விழிகள் நிறைய நீரை நிரப்பி. இலா என்று அதிர்ந்தவாறு அவன் கண்ணீரை துடைத்தவள், உங்களுக்கு கந்தர்வ கல்யாணம் பத்தி தெரியுமோ? அதுக்கு உண்மையான அன்பு கொண்ட ரெண்டு மனம் போரும்னு சொல்லுவா. இரு மனங்கள் இணைஞ்சாலே கந்தர்வ விவாகம்னு சொல்லுவா. கிருஷ்ணரும் ராதையும் அதான் செஞ்சுக்கிட்டாளாம். நேக்கும் பாமா ருக்மணி எல்லாம் போல இருக்க வேண்டாம், ராதியாவே இருந்துட்டு போறேனே. கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச ராதியா, அவர் அன்பை முழுசா முதல்ல அனுபவிச்ச ராதியா இருந்துட்டு போறேனே, அதுக்காக எல்லாம் ஃபீல் பண்ணாதே. உங்களை இப்படி பார்த்தா நேக்கும் கவலையா இருக்கிறதுனா என்றாள். ஏய் ராதா, எப்ப இருந்துட்டு இவ்வளோ அழகா பேச ஆரம்பிச்ச என்றான் அவளை தேற்றும் எண்ணத்தில். சட்டென அவள் முகம் மலர. அப்போது மணி பனிரெண்டரை. பல்லாவரம் ரயில் கிளம்ப தயாராக அதன் ஒலியை எழுப்பியது. அதை கண்டவர்கள் ஒரு சேர சிரிக்க, உனக்கு அந்த ட்ரெயின் ஞாபகம் இருக்கா என்றான். விழி விரித்து பொய் முறைப்பு செய்தவள், எப்படி மறப்பேன், நாம சந்திச்ச முதல் ட்ரெயின், முதல் இடம், முதல் அறிமுகம், இப்படி நிறைய சொல்லலாம் என்றாள் கண்கள் மின்ன. ம் அந்த ட்ரெயினுக்கு இன்னும் வயசாகல, நமக்கு ஆயிடுச்சு என்றான் பக்கவாட்டு கேசத்தை கோதியவாறு. புன்னகைத்தவள், ஆமா, முத முதல்ல என்ன பாக்குறச்ச என்ன நினைச்சேல் என்றாள் ஆர்வமாக. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஏண்டா உன்னை பார்த்தேன்னு நினைக்கிறேன் என்றான். எலா என்று விழி விரித்து அவள் கூற, ஹேய் ராதா, நம்பிட்டையா? நிஜமாவே நீ தாண்டி அபிஷ்டு. உன்னை முதல் முதலா பார்த்தப்போ நான் கேட்ட கேள்வி, நீ சொன்ன பதில் எல்லாமே என்னையும் அறியாம அனிச்சை செயலாதான் நடந்தது. அந்நொடி நான் இந்த உலகத்திலே இல்லை. உன் கண், உன் குரல், உன் இதழசைவு ஒரு நொடி என்னை ஸ்தம்பிக்க வச்சிருச்சு. உடல் முழுக்க ஹை வோல்டேஜ் மின்சாரம் பாய்ச்சது போல இருந்தது. மனசு கனமாச்சு, உடம்பு காத்துல மிதக்கிறது போல இருந்தது. எதுக்கும் கலங்காத என் கை கால் நடுக்கம் கண்டது. உள்ளங்கை கால் சிலிட்டது. இந்த உணர்வுகளை இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். அந்த ஃபீலை என்னால வார்த்தைகளால வடிக்க முடியாது. பதிமூணு வருஷம் ஆச்சு, இன்னமும் நம்ம முதல் அறிமுகத்துக்கு ஒரு வயசு கூட தாண்டல.
அன்னைக்கு நீ ராணி பிங்க் கலர் சல்வார் போட்டிருந்த, இதே ரெட் மூக்குத்தி, கம்மல் இது இல்ல, ஒரு பேர்ல் ஸ்டட், கரெக்டா என்றான். அச்சோ, எப்படி கரெக்டா சொல்றேன், இத்தனை வருஷம் ஆச்சு, மறந்துருப்பேன்னு நினைச்சேன் என்றாள். ஹஹா வென சிரித்தவனும், இல்ல ராதா, நான் எப்படி மறப்பேன்? முதன் முதலா உன்னை பார்க்கும்போதே உன் முகம் என் நெஞ்சில ஆழமா பதிஞ்சிருச்சு. ஐந்து நிமிட அறிமுகம்தான், அதிலும் இருபது நொடி தான் உன்னை பார்த்திருப்பேன். அடுத்த பத்தாவது நிமிஷத்துல இருந்து மறுபடியும் உன்னை எப்ப பார்ப்பேன்னு என் மனசு அலைமோதியதை நான் என்ன சொல்ல? உன்னை காண நாளை வரை காத்திருக்கணுமா என்று நிமிடங்கள் கூட யுகங்களாக தோன்றியதே. உன்னை கண்ட அந்த நிமிடங்கள் கூட சட்டென நொடிகளாக கடந்த கதை என்னென்று சொல்ல என்று கூறி கண் சிமிட்டினான். கண்ணதாசன் தோத்துடுவார் போங்கோ என்றாள் அவளும் இதழ் பிரித்து சிரித்து கொண்டே. இலக்கியன் ஏதோ சிரித்து சிரித்து பேசுவது மட்டும் தெரிந்தது. ஆனால் அதற்கு அருகில் அமர்ந்திருந்த பெண் என்ன பதிலுரைக்கிறாள் என்பது தெளிவாக தெரியவில்லை அபிக்கு. முதுகு காட்டி அமர்ந்திருப்பவளை சற்று யூகித்தாள். அப்பெண் அன்று பாண்டிச்சேரியில் பார்த்த பெண் தோற்றம் போல் இருக்க அவள் யாரென்ற ஆராய்ச்சிக்கு இடம் கொடுக்கவில்லை மனது. நொந்துவிட்டாள். அவள் ஒன்றும் அறியா பெண் இல்லையே, இவளும் இது போன்ற பருவ வயதில் ஆண்கள் செய்யும் சேட்டைகளை கடந்து வந்தவள்தானே. அப்போது வயது மாற்றத்தில் நடக்கும் நிகழ்வுகளை புன்முறுவலோடு கடந்து செல்லலாம். ஆனால் இப்போதோ திருமணமாகி ஒரு குழந்தைக்கு அப்பாவின் இந்த நடவடிக்கை எரிச்சலையும் முகசுளிப்பையும் கொடுத்தது. நேற்றிலிருந்து உயிருக்கு உயிரான தன் மகள் வீட்டில் இல்லாததை கூட அவங்க அறிய முற்படவில்லை. நானும் இல்லை என்றால் கூட அவங்கள் இப்படித்தானே இருப்பாங்க என்று எண்ணி அவள் நிற்காமல் வழிந்தோடிய கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்து சென்று விட்டாள். இனியும் இன்னொருத்தியுடன் சேர்த்து பார்க்க மனமில்லை அவளுக்கு. எழுந்து சென்றவள் நேராக சென்றது இலக்கிய அண்ணன் இளமாறனை தேடித்தான். அலுவலகத்தை அடைந்ததும் அலுவல்களில் தீவிரமாக இருந்தவனின் கதவை அனுமதி பெறாமல் உள்ளே சென்றவளை கேள்வியோடு நோக்கினான் இளமாறன். அவள் முகமே காட்டிக் கொடுத்தது அவள் ஏதோ துன்பத்தில் ஆழ்ந்திருக்கிறாள் என்று. வா அபி, என்னாச்சு என்று அவள் பின்னே பார்த்துவிட்டு, இலக்கியன் எங்க தனியாவா வந்த என்றான். அழுத விழிகளோடு அவனை நோக்கியவளின் விழிகளிலிருந்து மட்டும் கண்ணீர் நிற்காமல் வழிந்தோடியது. சட்டென எழுந்தவன், என்னம்மா ஏன் அழற, சொல்லு அபி என்று இருக்கையில் அமர வைத்தவன் பருக நீரை கொடுத்து ஆசுவாசப்படுத்தினான். சிறிது நேரத்திற்கு பின் அவள் விசும்பல் சற்று மட்டுப்பட, இப்ப சொல்லு என்னாச்சு, இலக்கியன் எங்க என்றவனிடம் பாண்டிச்சேரியில் ஒரு பெண்ணை கண்டதும் அவன் மாற்றத்திலிருந்து சிறிது நாட்களுக்கு முன் அந்த வயதான பிராமின் தம்பதியர் வருகை மற்றும் இன்று ரயில் நிலையத்தில் நடந்தது வரை அனைத்தையும் கூறி விசும்பினான். ஓகே ஓகே அபி, எனக்குமே கொஞ்ச நாளா ஆபீஸ் வராம இருக்கானே, அவன் நடவடிக்கையில மறுபடியும் ஏதாவது மாற்றம் வந்திருக்குமோன்னு நினைச்சேன் என்றான் இளமாறன் எதையோ ஆழ்ந்து யோசித்தவாறு. அவனை கேள்வியாக ஏறிட்டவள், மறுபடியும் மாற்றமா? நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்க மாமா, ப்ளீஸ் I beg you, ஏன்னா எனக்கு பைத்தியம் முடிச்சிடும் போல இருக்கு என்றாள். சரி அபி, ரிலாக்ஸ் என்றவன் அவன் மேஜை டிராவை திறந்து ஒரு விசிட்டிங் கார்டை எடுத்து நீட்டியவன், இவரை போய் பாரு அபி, இவர் இலக்கியனோட ஃப்ரெண்டு தான், ஏன்னா இதை நான் சொல்றதை விட இவர் சொன்னாதான் சரியா இருக்கும் என்க. Thanks மாமா என்றவாறு எழுந்து செல்ல முற்பட்டவளை அபி என்று அழைத்தவன், அவன் பாஸ்ட் எப்படியோ எனக்கு தெரியாது. பட் உன் மேலையும் லாஷினி மேலையும் உயிரே வச்சிருக்கான். இந்த ஆறு வருஷம் அவன் வாயிலிருந்து வந்தது எல்லாம் அபியும் லாஷினியும் மட்டும்தான். I hope you understand that என்றான் இளமாறன். அவனை கண்டு ஏளன புன்னகை செய்தவள் தலையாட்டி விட்டு சென்றாள். இருபது நிமிடத்தில் அந்த இடத்தை அடைய ரிசப்ஷனில் அவர் பெயரை கூறியவுடன், ஓ நீங்க தானா? லஞ்ச் டைம் சார், வெளியே போகிற டைம், உங்களுக்காக தான் வெயிட் பண்றாங்க, நீங்க போகலாம் என்றாள் அப்பெண். சிறு தலையசைப்பை கொடுத்தவள் உள் செல்ல, hi Abhi, I am Chezhiyan, உட்காருங்க என்றான் அந்த மனநல மருத்துவர். அவனை கண்டு மலங்க மலங்க விழித்தவள், மாறன் மாமா இவரை ஏன் பார்க்க சொல்லியிருப்பாங்க, இவருக்கு அவங்கள பத்தி என்ன தெரியும் என்று இவள் யோசிக்கையிலே மாறன் கால் பண்ணாங்க. உங்களுக்கு இலக்கியனுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியணும் இல்லையா? என் ஃப்ரெண்டு தான் இலக்கியன். நாங்கள் மான்ஃபோர்ட் ஸ்கூலில் தான் ஒன்றா படித்தோம். அப்புறம் காலேஜுக்கு அவன் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்தான், நான் சைக்காலஜி எடுத்தேன். ரொம்ப நல்ல பையன், துருதுருன்னு இருப்பான். அவனுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. அதுக்கேற்ற மாதிரி தான் அவன் ஃபேமிலியும் வெல் செட்டில்டு, ஜாலி டைப்பும் தான், அது உங்களுக்கே தெரியும். நிறைய டைம் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து மீட் பண்ணும்போது இவனுக்கு என்னடா கொடுத்து வச்சவன்னு சின்னதாக பொறாம கூட வந்திருக்க அவன் மேலே. திடீர்னு ஒரு நாள் டென் இயர்ஸ் பேக் ஆளே ஒரு குழஞ்ச மாதிரி அவனை என்கிட்ட கூட்டிட்டு வந்தாங்க. பித்து பிடிச்சவன் மாதிரி இருந்தான். அவனோட அம்மா அப்பா என் கையை பிடிச்சி கெஞ்சினாங்க. ஒரு பக்கம் மகனோட இந்த நிலைமை, இன்னொரு பக்கம் இது வெளியே தெரிஞ்சா விரல் விட்டு எண்ணுற ஸ்டேட்டஸ்ல இருந்த அவங்க குடும்பம் அசிங்க அவமானத்துக்கு பயந்து வேற எங்கேயும் கூட்டிட்டு போக முடியாத பட்சத்துல இலக்கியனோட ஃப்ரெண்டுன்ற காரணத்துக்காக எங்கிட்ட விட்டாங்க. விஷயம் வெளியே போகாம ட்ரீட்மெண்ட் செய்ய கேட்டுக்கிட்டாங்க. பொதுவா பேஷண்ட்டோட ரெக்கார்ட்ஸை எங்க நோட்ல பதிவு பண்றது வழக்கம். ஆனா ஃப்ரெண்டுன்ற முறையில பதிவு பண்ணாம கிட்டத்தட்ட ஸ்பெஷல் கேர் எடுத்து பாத்துக்கிட்டேன். மூணு வருஷம் ட்ரீட்மெண்ட் கவுன்சிலிங்னு என் கூட தான் இருந்தான். அப்பா அவனோட மனநிலையை என்னால வார்த்தைகளால சொல்ல முடியாது. சில சமயம் அவனை பத்தி புரிஞ்சுக்க ஹிப்னாட்டிசம் பண்ணி அந்த நிலையில அவன் சொன்ன உண்மைகளை வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதை கேளுங்க, உங்களுக்கே புரியும் என்று ஒரு ரீல் கேசட்டை எடுத்து நீட்டினான். அந்த ரூம்ல டேப் ரெக்கார்டர் இருக்கு, போட்டு கேட்டுட்டு கொடுத்துருங்க என்று அறையை நோக்கி கை நீட்டினான் செழியன். சரி என்று அவர் தலையசைத்தவள் அறையை நோக்கி நடந்தாள். ஒரு நிமிஷம், இதை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனா அப்பாவே ஓவர் கம் பண்ணி வந்துட்டான். இன்னைக்கு அவனை நம்பி ஒரு குழந்தை பொண்டாட்டின்னு இருக்கிறாங்க. மறுபடியும் உங்ககிட்ட வருவான். Please listen this just for knowledge, don't keep your mind என்றான் செழியன். நினைவு ஐந்து. அறைக்குள் சென்ற அபி ஐந்து நிமிடமாக கேசட்டை கையில் வைத்துக்கொண்டு விழிநீர் பொங்க பார்த்திருந்தாள். இளமாறன் சொன்னதையும் செழியன் சொன்னதையும் மாற்றி மாற்றி யோசித்தவள் அடுத்ததாக இந்த பதிவு எந்த இடியின் தலையில் இறக்க காத்திருக்கின்றதோ என்று எண்ணியவள் விரக்தி புன்னகை செய்து, இன்று நான் கண்ட காட்சியை விடவா பேரிடி விழப்போகிறது என்றவாறு அதை ஆன் செய்ய கிட்டத்தட்ட அரை மயக்க நிலையில் இருந்த இலக்கியனின் குரல்தான். ஆனால் குரலில் உயிர்ப்பு இல்லை. வார்த்தைகள் கரகரத்து வந்தது.
அதுவே அவன் ஆழ்ந்த துன்பத்தில் இருக்கிறான் என்று உணர்த்தியது. சிறு சிறு கேள்விகளுக்கு விடையளித்தவன் கூறியது ஒருத்தியை தான், அலமு. யார் அந்த அலமு? அவங்க பேரே அலமுதானா என்றான் செழியன். இல்லை, ராதா. அவள் என்னுடைய அனுராதா. அவள் பெயரை சொன்னாலே என் உடல் முழுக்க மின்சாரம் பரவுவது போலவும் இதயத்தை சுருக்கென பிடிப்பது போலவும் தோன்றும். அதனாலேயே நான் அலமு என்றுதான் அழைப்பேன் என்றான். அவங்க யாரு? உங்க உறவு என்ன? எங்க பார்த்தீங்க? கொஞ்சம் விவரமா சொல்ல முடியுமா இலக்கியன் என்றான் செழியன். ம், ஏன் முடியாது என்று தன் பழைய நினைவுகளை சொல்லத் தொடங்கினான் இலக்கியன். முதன் முதல்ல நான் பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன்ல தான் பார்த்தேன். நான் அதிகமாக ட்ரெயினில் போனதில்லை. சொல்ல போனால் பீச் ஸ்டேஷனுக்கு எந்த பக்கம் நிற்கணும், தாம்பரத்துக்கு எந்த பக்கம் நிற்கணும்னு கூட தெரியாது. ஒரு வழியை இடிச்சு பிடிச்சி டிக்கெட் வாங்கிட்டேன். ஸ்டேஷன் உள்ள இரு பக்கமும் மக்கள் எங்கும் அங்குமா போயிட்டு இருந்தாங்க. சென்னையோட மிகப்பெரிய போக்குவரத்து எலக்ட்ரிக் ட்ரெயின் தான். அரை நாள் எலக்ட்ரிக் ட்ரெயின் ஓடலைன்னா கூட சென்னையில் அறுபது சதவீத மக்கள் அங்கே போய் சேர வேண்டிய இடத்துக்கு சரியாக போக முடியாது. அப்படிப்பட்ட அந்த ட்ரெயின் தான் சிலரின் காதலுக்கும் உறவுக்கும் நட்புக்கும் ஆரம்ப புள்ளியாக இருக்கும். எனக்கும் அப்படிதான். அந்த ட்ரெயின் ஹார்ன் சத்தம் கேட்டாலே என் காதோரம் சிலிர்ப்பை உணரும். உடல் முழுவதும் ஒருவித வெப்பம் பரவும். அப்போது அவனை அறியாமல் அவன் இதழ்களில் ஓரம் சிறு புன்னகை குடிகொண்டது. இன்னும் அந்த உணர்வை எண்ணினாலே ஒருவித வெக்கம் வந்து ஆட்கொள்கிறது. இளம் கன்று பயமறியாது என்பது போல இளமை காலங்களில் எங்கிருந்து வந்தது இந்த தைரியம் என்பது தெரியாது. நாமளும் அவஸ்தைக்குள்ளாகி நம்மை சார்ந்தவர்களையும் அவஸ்தைக்குள்ளாகி பார்ப்பதில் தனி அலாதிதான். இவற்றிற்கு மேல் நம் அன்புக்குரியவர்களின் வரவை எதிர்நோக்கி வழி மேல் விழி வைத்து காத்திருப்பது கூட இன்ப அவஸ்தை கொடுக்கும். எவ்வளவு அழகான நாட்கள் அவை! சிறு பார்வைக்கே சிலிர்த்து அடங்கிய தேகங்கள், அருகில் அமர்ந்ததற்கே ஆகாயம் பறந்த எண்ணங்கள், காமம் கலக்காத கலந்துரையாடல், கடைக்கண் பார்வைக்கே கால் கடுக்க காத்திருந்த தருணங்கள் இப்போதும் மனக்கண்ணில் வந்து போகிறது. வேதியியல் மாற்றம்னு ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் கூறிவிட முடியாது. பிசிக்ஸ், பாட்டனி, சுவாலஜி என எல்லா மாற்றங்களும் வந்து ஆட்கொள்ளும். அப்படியான மாற்றங்களை தந்த ஒருத்தியை தான் பழவந்தாங்கல் ஸ்டேஷன்ல கண்டேன். இனி இலக்கியனுடன் நாமளும் பதிமூணு ஆண்டுகளுக்கு முன் பயணிப்போம். அது பீச் டு பல்லாவரம் வரை சென்று திரும்பும் ரயில். இரண்டாம் ஆண்டு செமஸ்டர் முடித்துவிட்டு ஆரவாரத்துடன் திரும்பிக் கொண்டிருந்தன சில கல்லூரி மாணவிகள். அவர்களுள் மூன்று பேர் மட்டும் ட்ரெயின் உள்ளே செல்ல மாட்டார்கள். நாங்களும் ரவுடிதான் என பேரளவில் சொல்லிக்கொள்ளும் அம்மாஞ்சி கேங். அதிலும் கேங்கின் பெரிய அம்மாஞ்சி அனுராதா தான். ஆனால் அவள் விருப்பமே இல்லாமல் you can Radha, you can என்று கூறி கேங் லீடர் ஆக்கி வைத்திருக்கின்றனர் அவளின் இரு தோழியரும். காரணம், படிப்பில் கொஞ்சம் சுட்டி, கொஞ்சம் நடனம், கொஞ்சம் சங்கீதம் கற்றதால் காலேஜ் கல்ச்சரல்ஸில் பங்கேற்று அவர்களின் குரூப்பின் மானத்தை காப்பாற்றி விடுவாள். அது மட்டுமல்லாமல் பார்ப்பவர்களை திரும்பி பார்க்க வைக்கும் பேரழகியும் தான். இது போன்று சில நல்ல குணங்களை தவிர்த்து சில வேறு குணங்களும் உண்டு. பிராமண குலத்தில் பிறந்திருந்தாலும் ஆச்சாரம் எல்லாம் தோழியரின் நல்லாசியுடன் வீட்டு வாசல் படியுடன் மறந்து விடுவாள். மறுபடியும் வீட்டிற்கு நுழையும் பொழுதுதான் ஆமால நான் பிராமின்யா என்ற ஞாபகமே வரும்.
அவள் அம்மாவோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதா இருந்தா ஐயங்கார் பேக்கரியில வாங்கி சாப்பிடுடி என்றாள். அவள் தோழியரோ இந்த கடையில வாங்கி சாப்பிடு அப்புறம் பாரு என்று எல்லா கடையிலும் வாங்கி சாப்பிடுவார்கள். ஆரம்பத்தில் தோழியரை திட்டினாலும் நாளடைவில் அவளும் பழகி கொண்டாள். அதன் விளைவு தன் லஞ்சை தோழியருக்கு கொடுத்துவிட்டு அவர்கள் லஞ்ச் டப்பாவை காலி செய்து விடுவாள். மெட்ராஸ் பாஷையும் பிராமின் பாஷையும் கலந்து பேச முயற்சி செய்வாள். அதே சமயத்தில் அவளுக்கே புரியாது. அவள் அழகை கண்டு நெருங்க நினைக்கும் ஆண் நண்பர்களே ஆண்டாள் பற்றியும் ஆழ்வார்கள் பற்றியும் கூறியே ஓட வைத்து விடுவாள். வழக்கமாக பெண்கள் பயம் கொள்ளும் கரப்பான் பாட்சாவிலிருந்து தெருநாய் வரை பார்த்து பயம் கொள்ளும் ரகம்தான். மொத்தத்தில் புலி வேடத்தில் இருக்கும் பசு அவள். அவளுக்கு சளைக்காத சிறு அம்மாஞ்சிகள் வைஷாலி, ரூபாலி அனுராதாவை நம்பி தேர்விலும் கல்லூரி விழாக்களிலும் கலந்து காலத்தை ஓட்டி கொண்டிருக்கின்றனர். இவர்கள் மூவரும் சேர்ந்தால் ஒருவர் தலையில் ஒருவர் அல்ல, அவரவர் தலையில் மண்ணை வாரி போட்டுக் கொள்வர். கேட்டால் நண்பேண்டி அளவுக்கு சீன் போடும் மொக்க கேங் இவர்கள். அன்றாட சாதனையே ட்ரெயின் உள்ளே செல்லாமல் இல்லாத ஃபுட்டில் போர்டை அடிப்பதுதான். அதாங்க ஃபுட் போர்டு. உள்ளே சென்று அமரும் வழக்கம் எல்லாம் கிடையாது. ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் சளைக்காமல் இறங்கி வழிவிட்டு மற்றவர்கள் ஏறிய பின் கடைசியாக ஏறி வழியில் நின்று வரும் வழக்கமுடையவர்கள். வீட்டிற்குள்ளே இருந்து அடக்கமாக வளர்ந்த அனுராதாவுக்கு இது ஏதோ எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்ததாக எண்ணி சிலாகித்துக் கொள்வாள். அவளின் இந்த புது அவதாரம் பிடித்தாலும் அவள் ஐம்பது சதவீதம் தோழியரின் பழக்க வழக்கத்திற்கும் தோழியரை ஐம்பது சதவீதம் அவளின் பிராமின் ஆச்சாரத்திற்கும் பழக்கியிருந்தாள். இதுதான் இரண்டு ஆண்டில் அவர்களின் அதிகபட்ச சாதனையே. அதேபோல் வாயிலில் நின்று எதிர்பக்க தண்டவாளத்தில் செல்லும் பாசஞ்சர் ட்ரெயினுக்கு டாடா காட்டியவாறு கத்திக்கொண்டும் கேலியும் கிண்டலுமாக சிரித்து அரட்டை அடித்துக் கொண்டு வந்தனர். ரயில் வாசல் முன்கம்பியை பற்றியவாறு வேக காற்றை சுவாசித்துக் கொண்டிருந்தவர்கள் ரயில் பழவந்தாங்கல் ஸ்டேஷனை அடைந்ததும் இறங்கி நின்றனர் மூவரும். அப்போது இருபத்தி ஓரு வயது மதிக்கத்தக்க வாலிபன் ஒருவன் தோளில் ஒரு டிராவல் பேக்கை சுமந்தவாறு ஓடி வந்தான். நின்ற ரயில் கிளம்புவதற்கான ஒலியை எழுப்பியவுடன் தோழியர் மூவரும் வேக வேகமாக ஏற அனுராதாவின் காலேஜ் ஷோல்டர் பேக்கை ஒரு பக்க தோளில் போட்டிருந்தவள் ரயிலில் ஏற முற்பட வேகமாக ஓடி வந்தவன் அவள் பேக்கை அவன் பேக்கால் இடித்துவிட சற்று நிலை தடுமாறியவள் சுதாரித்து திரும்ப இடித்துவிட்டு ஓடியவன் சட்டென நின்று சாரி சாரி என்று பதற்றமாக கூற அவன் சாரியை அசட்டை செய்யும் விதத்தில் பார்வையை செலுத்தியவள் ரயிலில் ஏறினாள். அவனோ டைம் இல்லை, இன்னும் ஒரு சில நொடிகளில் ரயில் கிளம்பிவிடும் என்பதை உணர்ந்தவன் இது மீனம்பாக்கம் போகுமா என்றான் அனுராதாவிடமே. என்ன நினைவில் இருந்தாலோ அவசர கதியில் ம் போகும் என்றாள் சிறிதும் யோசிக்காமல். அவனுக்கு இரு பக்கமும் பார்த்தவன் ஸ்பெஷல் கம்பார்ட்மெண்ட் காமன் செல்வதற்குள் ரயில் கிளம்பிவிடக்கூடும் என்றுணர்ந்தவன் அனுராதாவின் பின்னாலேயே ஏறினான். வாயில் நடுவில் கம்பி இருக்க ஒரு பக்கத்தில் அவனும் அடுத்த பக்கத்தில் அனுராதாவும் நின்றிருந்தனர். இவை அனைத்தும் ஒரு சில நொடியில் நடந்து முடிந்திருந்தது. ரூபாலியோ கண்களை அகல விரித்து அவனை நோக்க வைஷாலியோ புருவம் இடுங்க எதையோ யோசித்தாள். ரயில் கிளம்பிய சிறிது நேரத்தில் ஏப்பா தம்பி, இது லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் தெரியுமா, ஜென்ஸ் எல்லாம் ஏறக்கூடாது என்று அதட்டினார் ஒரு பெண்மணி. குற்ற உணர்வில் விழித்தவன் சாரி, கொஞ்சம் அர்ஜென்ட், அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கி மாறிடுவேன் என்றான். பொண்ணுங்களை பார்த்தா பின்னாலே ஏற வேண்டியது, அப்புறம் அர்ஜென்ட் கீர்ஜென்ட்னு காரணம் சொல்ல வேண்டியது.
இதுதான் லாஸ்ட் வார்னிங், இனி ஏறுனா கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் என்றார் மற்றொருவர். தயக்கத்துடன் பின்னால் திரும்பியவன் ஓகே thanks என்றவன் அடுத்து பார்த்தது அனுராதாவைத்தான். அவனுக்கு அருகில் மிக நெருக்கமாக தான் நின்றிருந்தாள். அனுராதாவோ பாவமாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது ரூபாலி அருகில் வந்த வைஷாலி, ஏ ரூபா, அவ மீனம்பாக்கம் போன்னு தானே கேட்டான் என்றாள். ஆமா இது என்று கூறும்போதுதான் உரைத்தது. ரயில் இப்போது மவுண்ட் ஸ்டேஷன் சென்று கொண்டிருந்தது. மீனம்பாக்கம் செல்ல வேண்டுமானால் இப்போது எதிர் திசை ரயிலில் தான் செல்ல வேண்டும். விழி விரித்து வைசாலியை கண்ட ரூபா, அச்சச்சோ இப்ப என்ன செய்ய, சொல்லிடலாமா என்க. வெயிட் பண்ணு, இப்ப சொன்னா இந்த பொண்ணு ராங் ரூட் சொல்லிட்டு அதனால தான் மிஸ்டேக்கா ஏறிட்டேன்னு அனுதாபம் தேடினாலும் தேடுவான், இறங்கி போகும்போது சொல்லலாம் என்று விட்டு விஷயத்தை அனுராதாவிடம் கூறினாள் வைஷாலி. அச்சோ என்று வாயில் கை வைக்கையிலே ரயில் மவுண்ட் ஸ்டேஷனை அடைந்தது. ரயிலிலிருந்து இறங்கியவன் ஒரு நொடி அனுராதாவை பார்த்துவிட்டு அடுத்த கம்பார்ட்மெண்ட் நோக்கி ஓட அவளோ செய்வதறியாமல் விழிக்க வைசாலியின் இடியில்தான் சுய நினைவுக்கு வந்தாள். தோழியரை திரும்பி பார்க்க அவர்களோ அவனிடம் கூறுவதாக தெரியவில்லை. உடனே அவளே, நில்லுங்கோ, உங்களைத்தான், ஹலோ கட்டம் போட்ட சட்டை என்றாள். திரும்பி அவன் அவளை நோக்க, இது மீனம்பாக்கம் போகாது, அப்போசிட் ட்ரெயின்ல போங்கோ என்க மருண்ட விழிகளுடன் அவளை நோக்கியவன் இப்போ இந்த ட்ரெயின்ல ஏறவா வேண்டாமா என்ற குழப்பத்தில் அருகில் இருந்த டிடிஆரிடம் விசாரித்துக் கொண்டிருந்தான். ரயில் கிளம்பி மெல்ல நகர்ந்தது. அவனை தாண்டி செல்லும் வேளையில் திரும்பி அவனை கண்டவள் சாரி என்பது போல் ஒற்றை காதை பற்றினாள். ஆனால் இலக்கியனோ செய்வதறியாமல் குழப்பத்தில் நின்றிருந்தான். அந்நேரம் வரை ஜாலியாக வந்தவள் குற்ற உணர்வில் ஆழ்ந்து விட்டாள். கொஞ்சமாவது அறிவு மூளை இருக்கா? யாராவது வழி கேட்டானா யோசிச்சு சொல்ல வேண்டாமோ? இப்படி தப்பு தப்பா சொல்லி வைப்ப என்று தனக்கு தானே வசைப்பாடியவள், அவர் ஏதோ அர்ஜென்ட்னு சொன்னாரே, மீனம் பக்கம்னா ஒருவேளை ஏர்போர்ட்டுக்கு போக கேட்டிருப்பாரோ? வெளிநாடு போக போறாரா? அவர் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணியிருந்தா? ஐயோ பெருமாளே என்று அடுத்து வந்த செமஸ்டர் ஹாலிடேஸில் பாதி நேரம் இதை நினைத்தே நேரத்தை கழித்தாள். இலக்கியனோ இன்னும் மோசம். எதிர் திசையில் ரயிலை பற்றி மீனம்பாக்கம் சென்றிருக்க வேண்டும். அவனோ பின்னால் வந்த ட்ரெயினை பற்றி அடுத்து வந்த ஸ்டேஷன்கள் முழுவதும் அவளை தேடிவிட்டான். ஆனால் அவள் இல்லை. எங்கு ஏறி இருப்பாள், எங்கு இறங்கினாள் என்று தேடித் திரிந்தவன் இரவு ஏழு மணிக்கு கை கட்டி தலை கவிழ்ந்தவாறு அப்பாவின் முன் நின்றிருந்தான். அவரோ தீவிரமாக யாரிடமோ தொலைபேசியில் பேச அவன் அம்மாவோ கையை பிசைந்து கொண்டு பதட்டத்துடன் நின்றிருந்தார். அப்போதுதான் உள்ளே வந்த அண்ணன் இளமாறன் அப்பா, அன்னை, தம்பி மூவரையும் புருவம் சுருக்கி பார்த்தவன் புரிந்து கொண்டான் என்ன நடந்திருக்கும் என்று. பேசிவிட்டு ரிசீவரை கீழே வைத்தவர் திரும்பினார் இலக்கியனை நோக்கி. என் பாலிய சிநேகிதன் என்னை நம்பி முதன் முறையா ஒரு ஹெல்ப் கேட்டான். அதை உன்னை நம்பி கொடுத்ததுக்கு பதிலா என் புத்திய செருப்பால அடிச்சிருக்கணும் என்றார் கோபத்துடன். ஆனால் இலக்கியனோ மனதினுள் அடிச்சுக்கோங்க, யாரு வேண்டானா, but I like this approach என்று எண்ணையிலே அவன் அன்னை மரகதம் மூத்தவன் இளமாறனிடம் கண்காட்ட இளமாறனோ சரி என்பது போல் சைகை செய்துவிட்டு என்னாச்சுப்பா என்றான். என் சிநேகிதனோட பையன் இன்னைக்கு அமெரிக்கா போனான். அவனுக்கு புளியோதரை, தக்காளி தொக்கு, நார்த்தங்காய் ஊறுகாய் பிடிக்குமா.
அதான் உங்க அம்மாவை செய்ய சொல்லி கொடுத்து அனுப்பினா எந்த ஸ்டேஷன்னு தெரியாம மெட்ராஸ் பூரா சுத்திட்டு வந்திருக்கான் என்றார். இளமாறனோ, இலக்கியா கார் என்னாச்சு, எதுக்கு ட்ரெயின் என்றான். கார் பழவந்தாங்களே பஞ்சர் ஆயிருச்சு, அதான் மெக்கானிக் வர சொல்லி பார்க்க சொல்லிட்டு ட்ரெயின்ல போகலான்னு பார்த்தா தப்பா ஏறி வழி மாறிட்டேன் என்றான். அப்பா ரத்தினவேலு, பாத்தியா மாறா, ஏழு கழுத வயசாச்சு, இதுல இவர் எம்பிஏ மாஸ்டர் டிகிரி படிக்கிறாரு, ஒரு மீனம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் தெரியல, என்னத்த சொல்ல என்கையிலே இலக்கியனும் எம்பிஏ என்ன மீனம்பாக்கம் எப்படி போனா சொல்லித் தராங்க, ஆவுன்னா இதை ஒன்னு சொல்லிட வேண்டியது என்று எண்ணினான். நானெல்லாம் மெட்ராஸ்க்கு முதன் முதலா வரும்போது இந்த ஊர் எந்த பக்கம் இருக்குன்னு கூட தெரியாது. ஆனா இன்னைக்கு van, car, lorry, tours and டிராவல்ஸ்ன்னு என் வட்டாரத்தை பெருக்கி இருக்கேன். இதை வளர்க்கணும்னு பரவாயில்ல, அழிச்சிடாத என்று கூறி விறுவிறுவென அறைக்குள் சென்றார். நன்றி. தொடரும்.